வணக்கம், நான் டாக்டர் மாதவி பைஷ். இன்று நாம் psoriasis மற்றும் தோல் ஒவ்வாமை ஆகியவற்றில் என்ன வித்தியாசம் உள்ளது என்பதை பற்றி பேசலாம். உங்களுக்கு psoriasis இருக்கிறதா அல்லது தோல் ஒவ்வாமை இருக்கிறதா என்பதை எப்படி அடையாளம் காணலாம்? psoriasis என்பது ஒரு தானாகவே ஏற்படும் நோய் நிலையாகும். இதில் நமது உடலின் நோய் எதிர்ப்பு செல்கள் நமது சொந்த சாதாரண செல்களுடன் போராடத் தொடங்குகின்றன. ஆனால் தோல் ஒவ்வாமையில் நமது நோய் எதிர்ப்பு செல்கள் வெளிப்புற பொருட்களுடன், அதாவது ஒவ்வாமை ஏற்படுத்தும் பொருட்களுடன் போராடுகின்றன. இதில் தூசி, மாசு, சோப்புகள், டிட்டர்ஜென்ட் போன்ற பல பொருட்கள் அடங்கும். அவை நோயாளிக்கு சிரமத்தை ஏற்படுத்தும். அடுத்து நாம் நீடித்த தன்மையை பற்றி பேசலாம். psoriasis என்பது ஒரு நீடித்த தானாகவே ஏற்படும் நோய் எதிர்ப்பு கோளாறு ஆகும். இது ஒரு நீடித்த தோல் நிலைமையாகும். இது நீண்ட காலமாக தொடரும். ஆனால் தோல் ஒவ்வாமை என்பது ஒரு திடீர் தோன்றும் நிலைமையாகும். இது ஒவ்வாமை ஏற்படுத்தும் பொருளுடன் தொடர்பில் வந்தால் மட்டுமே உருவாகும். இப்போது இந்த இரண்டிலும் என்னென்ன அறிகுறிகள் இருக்கலாம் என்பதை பார்ப்போம். சோராயசிஸில் உருவாகும் பிளாஸ்கள் எப்போதும் நம்முடைய சாதாரண தோல் மட்டத்திலிருந்து கொஞ்சம் உயர்ந்ததாக இருக்கும். இதில் தோல் உரிதல், உருண்டல், தோல் உரிதல், விழுதல், பிளவுகள் ஏற்படுதல், உலர்ச்சி ஆகியவை இருக்கலாம். ஆனால் தோல் அலர்ஜியில் உங்களுக்கு அரிப்பு, எரிச்சல், அந்த பகுதி சிவப்பாக மாறுதல், வீக்கம் ஆகியவை ஏற்படலாம். இவைதான் தோல் அலர்ஜியின் அறிகுறிகள். இந்த ரெண்டும் தொற்று நோய்கள் அல்ல. அதாவது உங்களுக்கு இந்த பிரச்சனை இருந்தால் அது மற்றவங்களுக்கு பரவாது. இரண்டிலும் சிகிச்சை முறைகள் வேறுபடுகின்றன. இப்போது நாம் அதிகமாக பாதிக்கப்படும் பகுதிகள் எவை என்பதை பற்றி பேசுவோம். சோரையாசிஸில் தலைமுடி பகுதி, நகங்கள், நம்முடைய கை மற்றும் கால் விரல்கள், உள்ளங்கைகள், பாதங்கள் மற்றும் கீழ்ப்பக்க முதுகு ஆகியவை மிகவும் பொதுவாக பாதிக்கப்படும் பகுதிகள். ஆனால் தோல் அலர்ஜி நம் உடலில் எங்கும் ஏற்படலாம். எந்த இடத்தில் அந்த அலர்ஜன் தொடர்பு கொண்டதோ அந்த இடத்துல இந்த அலர்ஜி உருவாகலாம். இந்த தகவல் உங்களுக்கு எந்த தோல் நிலை ஏற்பட்டுள்ளது என்பதை அடையாளம் காண மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். இரண்டும் தோல் நிலைகளிலும் ஒரு நல்ல சிகிச்சை உங்களுக்கு நிரந்தரமாக குணமாக மிகவும் உதவும். நீங்கள் நிரந்தரமான குணம் விரும்பினால் எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி.